ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸில் தமிழரசு மேகசினுடைய பிப்ரவரி எடிஷனில் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் கம்மியான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் மற்ற டாப்பிக்கெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த மேகசினில் ஒரு ஒரு மந்த்துமே பார்த்திங்கன்னா ஒரு திருக்குறள் கொடுத்துருப்பாங்க, அதுக்கான விளக்கமும் கொடுத்துருப்பாங்க. இந்த பிப்ரவரி மந்த் கொடுத்துருக்கக்கூடிய திருக்குறள் பார்த்திங்கன்னா, பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். இதுக்கான விளக்கம் திருக்குறள் கலைஞர் உரையிலேருந்து எடுத்திருப்பாங்க. யார் பெருமைக்குடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிய செயல்களை அவற்றுக்கு உரிய முறையான வழியில் செய்து முடிக்கும் திறமையுடையவர்கள் தான் பெருமைக்குரியவர்கள். இது மாதிரி ஒரு ஒரு மந்த்துமே ஒரு ஒரு திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட் இயர் 2024 வந்த மேகசினில் இருக்கிற திருக்குறள் எல்லாத்தையும் ஓவராலாக ஒரு வீடியோவில் போடுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பில் குடியரசு தின விழாவில் என்னென்னலாம் நடந்துச்சு, அடுத்தது நலத்திட்ட பணிகள் என்னென்னலாம் முதலமைச்சர் செய்தார் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டான வீடியோஸாக பார்க்கலாம். அடுத்தது ஒரு பேஜில் பார்த்திங்கன்னா மக்கள் போற்றிய மகத்தான திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அன்று இன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அதில் சைக்கிள் ரிக்ஷா வழங்கும் திட்டம், மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும்ன்ற கொள்கை மனிதாபிமானம் உள்ளவர்களோட கையில் தான் இருக்குது அப்படின்றத பேஸ் பண்ணி கை ரிக்ஷா தொழிலாளர்களுக்கு இலவசமாக சைக்கிள் ரிக்ஷா வழங்கும் திட்டத்தை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சென்னை ராஜாஜி மண்டபத்திடலில் 5/6/1973 துவக்கி வச்சுருக்காங்க. அதே போல் இன்றுன்னு கொடுத்து விடியல் பயணம் திட்டத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பெண்களின் துயர் துடைக்கும் விதமாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு போக்குவரத்து கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய சாதாரண கட்டண பேருந்தில் அனைத்து மகளிரும் கட்டணமில்லாமல் பயணம் செய்வதற்கு ஏதுவாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 7/5/2021 முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் கொண்டு வந்த திட்டம் மகளிர் விடியல் பயண திட்டம். இது ஒரு மகத்தான பெண்கள் சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திட்டம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவர் முதல்வர் ஆனதுக்கப்புறம் முதல்ல கையெழுத்திட்டு துவக்கிய திட்டமும் இந்த திட்டம்தான். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்திங்கன்னா கடந்த 3 ஆண்டுகளில் 514.23 கோடி பயண நடைகள் மகளிரால் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் கொடுத்துருக்காங்க. மக்கள் போற்றும் மகத்தான திட்டம்ன்று மென்ஷன் பண்ணி அன்று இன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா புரட்சியாளன் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு ஒரு பாக்ஸில் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி 18 சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்களின் பிறந்த நாள், அதுக்காக மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
தமிழ் பற்றும் பொதுவுடைமை கொள்கையும் கொண்டு உழைக்கும் மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்டவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள். ஏகாதிபத்தியம், மதவாதம் ரெண்டுமே முடக்கவாத நோய்தான் சமுதாயத்துக்கு அப்படின்னு தமிழ் மண்ணில் விளைந்த புரட்சியாளரான அவரது நினைவுகளை போற்றி அவர் விரும்பிய சுயமரியாதையும் சமதர்மமும் தழைத்தோங்க சமூகம் வளர பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதல்வர் வந்து அவருடைய 2024 அவர் பிறந்தநாள் அன்று சமூக வலைதளவில் பதிவிட்டதை வந்து இதில் பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரிமைனிங் உள்ள பார்ட்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. உங்களை மாதிரியே குரூப் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.